Vijay TV super singer புகழ் ஸ்ருதி எங்களோட இணைந்திருக்காங்க. வணக்கம்
வணக்கம் வணக்கம். Thank you for having me. ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன்.
And thank you. எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன். அண்ட் எனக்கு வந்து கனடாலையுமே first time, so it's a very warm welcome. So I'm very happy.
நிறைய பேர் உங்களை டிவியில் பார்த்துட்டு அவங்க வந்து ரொம்ப பப்ளியான கேரக்டர். ஸோ இப்போ நாளைக்கு நீங்கள் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இங்கே கனடாவில் இதுதான் உங்களோட ஃபர்ஸ்ட் ஷோ, கரெக்டா?
ம், ஆமாம், கரெக்ட்.
ஆமாம். ஸோ எவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்கீங்க? நம்ம கனடா மக்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஐயோ, எனக்கு வந்து ஆக்சுவலாக நான் வந்து பாட்டில் எப்போ இன்ட்ரெஸ்ட் வந்ததோ அப்போவே நான் வந்து I started to see கனடாவில் நடக்கிற ஈவெண்ட்ஸ்லாம் வந்து பயங்கரமாக நடக்கும். எனக்கு ரொம்ப ஆசை முன்னாடியிலேருந்தே வந்து கலந்துக்கணும் அப்படின்னு. பட் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு முன்னாடி கிடச்சதில்ல. ஸோ என்னுடைய ஃபஸ்ட்டு ஷோ முடிச்ச உடனே எனக்கு ஃபஸ்ட்டு ஷோ வந்து கனடாவில் நடக்கிறதுன்னு நினைக்கும் போது எனக்கு எல்லாத்துக்குமே அழகாக ஒரு பியூட்டிஃபுல் ஸ்டார்ட்டாக தெரியுது. So I am very excited and மக்களை மீட் பண்ணுறதுக்குமே ரொம்ப ஆவலோட, எப்படி சொல்கிறது, ரொம்ப எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமாம், வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஐயையோ, ரோல் ஆகுதே.
இல்லை இல்லை, பயப்படாதீங்க, நாங்கெல்லாம் கடிக்க மாட்டோம். ஆனால் கொஞ்சமாக கடிப்போம் அப்பப்போ.
ஆ, thank you.
என்ன பாட்டு ஒரு சாம்பிளாக எங்களுக்கு ஒரு பாட்டு பாட முடியுமா?
இல்லை,
அதுக்கப்புறமா நாங்கள் இன்னொரு பாட்டு கேட்போம். பட் இப்போ வந்து எங்களுக்காக வந்து ஒரு சாம்பிளாக எடுத்து விட்றீங்களா?
ஷூர். காதல் கண் கட்டுதே, கவிதை பேசி கை தட்டுதே, ஆசை முள் குத்துதே, அருகில் போனால் தேன் சுட்டுதே, பறவையாய் திரிந்தவள் இறகு போல் தரையிலே விழுகிறேன், இரவிலும் பகலிலும் தொடரும் நினைவிலே கரைகிறேன், காற்று நீயாக வீச உன் தேகம் கூச, எதை நான் பேச கரைந்து போனாய், கனவுகள் உரச பறித்து போனாய், இவளது மனச இருள் போல இருந்தேனே, விழுக்காக உணர்ந்தேனே உன்னை நானே.
இது ஒரு குட்டி சாம்பிள் தான். இந்த மாதிரி அவங்க நிறைய பாட்டு பாட போகிறாங்க. நான் ஆக்சுவலி வந்து இப்போ சூப்பர் சிங்கரில் நாங்கள் பார்த்த போது நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு பாடகர் மட்டும் கிடையாது, ஒரு டான்சர் அப்படின்றதான் எங்களுக்கு தெரியும்.
ஐயையோ,
ஸோ அந்த மாதிரி வந்து இந்த பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நாங்கள் நாளைக்கு எதிர்பார்க்கலாமா இந்த மாதிரி?
ஆனா அது வந்து பக்கத்துல ஒரு என்னோட சீனியரா ஒரு ராக் ஸ்டார் டான்சர்லாம் பக்கத்துல வச்சு அதெல்லாம் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா
ஆனால் நாங்கள் நிறைய எக்ஸ்பெக்டேஷனோட நாளைக்கு வந்து வருவோம்.
கண்டிப்பா.
ஸோ நாங்கள் வந்து இதை அழகாக என்ன சொல்கிறது முடிக்கிறதுக்கு ஒரு உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாடல், அதுவும் நாங்கள் வந்து எல்லாமே சாம்பிளாக தான் தருவோம்.
ஸோ இது
ஏன்னா ஃபுல் பிக்சர் பார்க்கணுன்னா நீங்கள் நாளைக்கு தான் வரணும், கரெக்டாக?
கண்டிப்பா கண்டிப்பா. மார்கழி பூவே மார்கழி பூவே, உன்மடி மேலே ஓரிடம் வேண்டும், மெத்தை மேல் கண்கள் மூடவும் இல்லை, உன்மடி சேர்ந்தால் கனவுகள் கொள்ளை, மெத்தை மேல் கண்கள் மூடவும் இல்லை, உன்மடி சேர்ந்தால் கனவுகள் கொள்ளை, மார்கழி பூவே மார்கழி பூவே உன்மடி மேலே ஓரிடம் வேண்டும். Thank you, thank you so much.
Once again, so much for coming. <laughs>
Thank you. <laughs>